Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை கண்டடைகிறது. நாம் கண்டடையும்படியாக அதிகாலை வேளையிலே நாம் அவரை தேடுவோம். அவர் நம்மை விசாரிக்க வருவார், நம்மை நடத்துவார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 18வது வசனம். இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சியோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் இஸ்ரவேலிலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். இது சேனைகளின் கர்த்தராலே உண்டாயிற்று என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம், உண்மைதான். நாம் தேவனை சார்ந்து அவருக்கென்று நம்மை குடும்பமாய் ஒப்பு கொடுக்கும்போது ஆண்டவர் நம்மை தேசத்திலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் வைக்கிறார். ஆண்டவர் இன்றைக்கும் மகிமையான காரியங்களை செய்கிறார் என்கிறத நாம் புரிந்து கொள்ளும்படி, அறிந்து கொள்ளும்படி, தேசம் நம்மூலம் அறிந்து கொள்ளும்படி ஆண்டவர் கிரியை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே தான் இஸ்ரவேலின் பிதாக்களுக்கு தேவன் செய்த அற்புதங்களை அவர்கள் பிள்ளைகளுக்கு அந்த பிதாக்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று தேவன் அதிகமாக விரும்பி கட்டளையிடுகிறதை பார்க்கிறோம். யாத்திராகமம் 12வது அதிகாரம் 26, 27 வசனங்களை படிக்கும்போது, அப்பொழுது உங்கள் பிள்ளைகள் இந்த ஆராதனையின் கருத்து என்ன என்று உங்களை கேட்டால், பஸ்காவை நீங்கள் வருஷந்தோறும் ஆசரிக்க வேண்டும், அதை சொல்லிக் கொடுக்கிறார். இந்த ஆராதனையின் கருத்து என்ன என்று உங்கள் பிள்ளைகள் கேட்டால், இது கர்த்தருடைய பஸ்காவாகிய பலி, அவர் எகிப்தியரை அதம் பண்ணி நம்முடைய வீடுகளை தப்ப பண்ணின போது எகிப்தில் இருந்த இஸ்ரவேல் புத்திரருடைய வீடுகளை கடந்து போனார் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்றான். நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நீங்கள் வருடந்தோறும் இந்த பஸ்காவை ஆசரிக்கும் போது உங்கள் பிள்ளைகள் கேட்பார்கள், அப்பா அம்மா இந்த ஆராதனையின் கருத்து என்ன என்பார்கள். அப்படி கேட்கும்போது நீங்கள் இதை சொல்ல வேண்டும், இது கர்த்தருடைய பஸ்காவாகிய பலி, அவர் எகிப்தியரை அதம் பண்ணி நம்முடைய வீடுகளை தப்ப பண்ணின போது எகிப்திலிருந்த இஸ்ரவேல் புத்தருடைய வீடுகளை கடந்து போனார் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். அப்போது அவர்கள் புரிந்து கொள்வார்கள், ஆண்டவர் எவ்வளவு வல்லமை உள்ளவர், ஆண்டவர் எவ்வளவு பலத்த செய்கைகளை செய்து எங்கள் முன்னோர்களை எங்கள் பிதாக்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார் என்கிறதை புரிந்து கொள்வார்கள்.
ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்கிறதில்லை? தேவன் நம்மை எப்படி பாவ குழியிலிருந்து தப்புவித்தார், அசுத்தத்திலிருந்து தப்புவித்தார் என்கிறதை நாம் பிள்ளைகளுக்கு சொல்லுவதில்லை. ஒரு காலத்திலே நாம் விட்டு வந்த இடங்களை நம்முடைய பிள்ளைகள் வளரும் போது அவர்கள் போய் அதை ஆக்குப்பை பண்ணுகிறதை பார்க்கிறோம். அதற்கு அநேக பெற்றோரும் கூட ஒத்து கொள்ளுகிறார்கள். எவ்வளவு வேதனையான காரியம் பாருங்க. நாம் விட்டதை நம்முடைய பிள்ளைகள் ஏன் அந்த இடத்தை சொந்தமாக்க வேண்டும்? நாம் மென்மேலும் வளர வேண்டுமே தவிர தலைமுறை தலைமுறையாக நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள் ஆம் ஆண்டவருக்கென்று அற்புதமாகவும் அடையாளங்களாகவும் இருக்க வேண்டுமே தவிர நாம் விட்டு வந்த இடங்களை நம்முடைய பிள்ளைகள் போய் நிரப்புவதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஆகவே நீங்கள் கர்த்தரை அறிந்தீர்கள், அதை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள். அது தேவனுடைய பலத்த கையினாலே தேவனால் உங்களுக்கு சம்பவித்தது. அப்போது அவர்கள் அதனுடைய அந்த வேல்யூ அறிந்து கொள்வார்கள். அறிந்து அவர்களும் கர்த்தரை மகிமைப்படுத்துவார்கள். அப்படி நாம் செய்யும்போது அது தேவநாமத்திற்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களுக்கும் அது மேன்மையாக காணப்படும். ஜெபிப்போம். நல்ல தேவனே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை இஸ்ரவேலிலே அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் வைத்திருக்கிறீர். அந்த மேன்மையான சுதந்திரத்தை தள்ளிவிட்டு ஆண்டவரே பின்மாறி போகிறவர்களாக எங்கள் சந்ததிகள் காணப்படாதபடிக்கு ஆண்டவர் எங்களுக்கு செய்த நன்மைகளை நாங்கள் எங்கள் சந்ததிகளுக்கு சரியாய் விவரிக்க ஆவியானவர் கிருபைத்தார். பேர் பேராய் ஆசீர்வதி, எல்லா நன்மையாலும் பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.